சிவன் கோயிலுக்கு சென்று திரும்பும் போது இதை செய்ய மறக்காதீர்கள் சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள் பிரசாதத்தை தவிர கோவிலிலிருந்து சிறு துரும்பு கூட நாம் கொண்டு வரக்கூடாது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன அதனால் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு உடையிலுள்ள தூசிகளை கூட தட்டிவிட்டுத்தான் எழுந்து வர வேண்டும் சிவகணங்கள் கோவிலிலிருந்து திரும்பும்போது திரும்பும் போது கூடவே வராமல் இருப்பதற்காக சிவன் கோயில் பிரகாரத்தில் அமர்ந்துவிட்டு விட்டு வர வேண்டும் என்பார்கள் சிவன் கோயிலில் நவக்கிரகங்களை சுற்றுவதால் அங்கே உட்காராமல் வந்தால் கிரகங்கள் நம்முடன் கூட வந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது அதனால் சிவன் கோயிலில் நான் உட்கார்ந்தால் அதுவும் அங்கே உட்கார்ந்து விடும் என்று நம்பப்படுகிறது சிவன் கோயிலில் வழிபட்ட பிறகு செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியங்களில் ஒன்று சண்டிகேஸ்வரர் சன்னதியில் வழிபடுவது பொதுவாக இங்கு வந்த பக்தர்கள் தனது கைகளை தட்டி சொடுக்கு போட்டு வழிபடுவது உண்டு ஆனால் சண்டிகேஸ்வரர் எப்போதும் தியானத்தில் இருப்பவர் அதனால் அவரை அமைதியாக தான் வணங்க வேண்டும் ஆலய தரிசனத்தை சிறப்புற செய்து முடித்து விட்டேன் என மனதுக்குள் நினைத்து வணங்கினாலே போதும் சண்டிகேஸ்வரருக்கு வஸ்திரம் வைத்து வழிபட்டால் அவர்களது தலைமுறைக்கே வஸ்திர பஞ்சம் ஏற்படாது என்பது ஐதீகம்